Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த மூன்றாவது நாள் உபவாச வேளையிலும் நாம் இன்றைக்கு தியானம் செய்ய போகிறதான தலைப்பு முழங்கால் யாவும் முடங்கும். அல்லேலூயா. முழங்கால் யாவும் முடங்கும் என்கிறதான இந்த தலைப்பிலே நாம் இன்றைக்கு வேதத்தை தியானித்து தேவன் நம்மோடு கூட என்ன பேச விரும்புகிறார் என்று சொல்லி அறிந்து கொள்ளும்படியாக நாம் வந்திருக்கிறோம். இதற்கு ஆதாரமாக ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்திற்கு நேராய் நம்மை திருப்பிக் கொண்டு இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று வசனங்களை நாம் வாசிக்கலாம். பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை. முழங்கால் யாவும் எனக்கு முன்பதாக முடங்கும், நாவு யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும் என்று நான் என்னை கொண்டே ஆணையிட்டிருக்கிறேன். இந்த நீதியான வார்த்தை என் வாயிலிருந்து புறப்பட்டது, இது மாறுவதில்லை என்றார். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவரை நோக்கி நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு அநேக வேளையில் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஒரு தேவை அல்லது நமக்கு ஏதாகிலும் ஒரு சூழல், ஒரு இக்கட்டு அல்லது ஒரு நெருக்கம், ஏதாவது ஒரு காரியங்கள் நிமித்தம் நாம் என்ன பண்ணுறோம், உடனடியாக உலகத்தரமாக மனிதர்களை நாடுகிறோம் அல்லது நம்முடைய உறவினர்களை நாடுகிறோம். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட போய் நிற்கிறோம். ஆனால் வேதம் அழகாய் சொல்லுகிறது, எது ஒன்றுக்கும் இந்த உலகத்திலே நாம் மாம்சமாய் வாழலாம், மாம்ச எண்ணங்களோடு நாம் எல்லா காரியங்களையும் அனுபவிக்கலாம், நடத்தி கொள்ளலாம், எல்லாவற்றுக்கும் நமக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் யாரை நோக்கி பார்க்க வேண்டும், யாரை நோக்கி விண்ணப்பம் செய்ய வேண்டும், எங்கே நம்முடைய முழங்கால்கள் முடங்க வேண்டும், இதை நாம் முன்னதாக அறிந்து கொள்ள வேண்டும். பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களை, இந்த பூமியில படைக்கப்பட்டதான அத்தனை காரியங்களும், இந்த பூமியிலே உண்டாக்கப்பட்ட அத்தனை மனிதர்களும் எல்லாவற்றிற்குமாய் முதலாவது தேவனை நோக்கி பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய காரியங்கள், நம்முடைய எல்லா தேவைகள் நமக்கு நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பார்வை எங்கே இருக்கணும் ஃபர்ஸ்ட் அப்படின்னா, விசுவாச பார்வை ஆண்டவருக்கு நேராக இருக்க வேண்டும். தேவனையே நோக்கி பார்க்கிறவர்கள், அவருடைய சத்தத்தை கேட்கிறவர்கள், அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நமக்கு என்ன உண்டாகும் என்று சொன்னால் ரட்சிப்பு, விலையேற பெற்ற விடுதலை. எல்லா காரியத்திலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அல்லது எப்படிப்பட்ட காலநிலையா இருந்தாலும் சரி, அவர் விடுதலையாக்க வல்லமையுள்ள ஒரு தேவனாய் இருக்கிறார். அது எப்படிப்பட்ட சிக்ஷையாய் இருக்கலாம், அது எப்படிப்பட்ட நோயாய் இருக்கலாம், அல்லது வியாதியாய் இருக்கலாம், அது கடினமான காரியங்களாய் இருக்கலாம். ஆனால் ரட்சிக்க வல்ல ஒரே ஒரு தேவன் யார் என்று சொன்னால் அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. நானே தேவன், வேறொரு தேவன் இல்லை என்று சொல்லி வேதம் நமக்கு அழகாய் எச்சரிக்கிறது. நம்முடைய முழங்கால்கள் தேவ சமூகத்திலே முழங் முடங்க வேண்டும். நம்முடைய முழங்கால்கள் தேய தேய, நம்முடைய முழங்கால்கள் அனுதினமும் அவருடைய சமூகத்துல வந்து மண்டியிட்டு நாம் விண்ணப்பிக்கிற பொழுது, நாம் ஸ்தோத்திரம் செய்கிற பொழுது, நாம் துதிகளை ஏறெடுக்கிற பொழுது, முன் அவருடைய சமூகத்திலே நாம் எப்பொழுதெல்லாம் மண்டியிடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் வெளி வட்டாரங்களிலே நாம் சந்திக்கிறதான, நாம் பார்க்கிறதான மனிதர்கள் மத்தியிலே நாம் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். நம்முடைய தலையை உயர்த்துகிறவர் தேவன். ஒரு மனிதனுடைய தலையையும் அவனுடைய வாழ்க்கையையும் அவனுடைய ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உயர்த்துகிறார் என்று சொன்னால் அந்த மனிதனுடைய பேசிக்கான ஒரு பேஸ்மெண்ட் விஷயம் என்ன தெரியுங்களா? அவன் அதிகமாய் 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 தேவனிடத்திலே தன்னை அர்ப்பணிக்கிறவனாய் இருப்பான். அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மனிதன் தேவ சமூகத்திலே காத்து கிடப்பான். தேவ சமூகத்தையே அவன் விரும்புவான். தேவன் என்ன பேசுகிறார், தேவன் என்னிடத்துல என்ன விரும்புகிறார், நான் எதை செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அனுதினமும் அனுதினமும் தன்னை ஆலோசித்து ஆலோசித்து தவறி விடாதபடிக்கு, மாம்சத்தினாலே எந்த சிந்தனையிலும் ஈடுபட்டு விடாதபடிக்கு எல்லாவற்றையும் தேவ சித்தத்தோடு செய்கிற ஒரு மனிதனாய் முழங்காலில் அவன் காத்திருக்கிறவனாய் இருப்பான். அது மாத்திரமல்ல, முழங்காலில் அவன் காத்திருக்கிற பொழுது அவன் யாரையெல்லாம் பார்க்கிறானோ, சந்திக்கிறானோ, யாருக்காகவெல்லாம் ஜெபிக்கிறானோ அந்த காரியங்கள் அத்தனையும் அது விடுதலையை கொண்டு வரும். அது பரிபூர்ண விடுதலையை கொண்டு வரும். குமாரன் விடுதலையாக்கினால் நிச்சயமாகவே விடுதலை உண்டு. அது பரிபூர்ண விடுதலை, பூரண ரட்சிப்பு. அதுல குறைவுலாம் ஒன்றுமே இல்லை. கொஞ்சமா அப்படின்றதெல்லாம் ஆண்டவர்கிட்ட கிடையாது. எதா இருந்தாலும் நிறைவான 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 குறைவுகள் உள்ள நமக்குள்ளாக நிறைவான கிறிஸ்து வருகிற பொழுது அத்தனை காரியங்களிலும் பரிபூரணம். நம்முடைய வாழ்க்கையில் அது ஒரு பரிபூரணத்தை கொண்டு வரும். ஆனால் நிறைய வேலையில நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா, ஒரு கஷ்டம், ஒரு நெருக்கம், ஒரு பஞ்சம், அல்லது ஒரு திடீர் குறைவுகள், அல்லது பொருளாதாரத்துல ஒரு குறைவுகள், இப்படி வர்ற காலகட்டங்களில நம்முடைய எண்ணம் என்ன பண்ணுது, உடனடியா உடனடியா மாம்ச வாழ்க்கையில நாம் இருக்கிறபடியினாலே மாம்சத்தினாலே சில சில முடிவுகள், திடீர் முடிவுகள், திடீர் முடிவுகள், திடீர் காரியங்கள், திடீர் செயல்பாடுகள், இதனாலே நாம் நிறைய நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம். ஆனால் தேவ ஆலோசனையை பெறுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆண்டவரே, நான் எதை செய்ய வேண்டும்? தேவ சமூகத்தில் அனுதினமும் முழங்கால் படியிடுகிற ஒரு அனுபவம் உண்டாக வேண்டும். முழங்கால் ஜெபத்தை அதிகமாய் நாம் ஏறெடுக்க வேண்டும். நம்முடைய கால்கள் முடங்க வேண்டிய ஒரு இடம் எது தெரியுங்களா? தேவனுடைய சமூகம் மாத்திரம்தான். தேவனுடைய சமூகத்துல நான் மண்டியிட்டு ஜெபித்து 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 இந்த உலகத்தை நான் பார்க்கிற பொழுது, இந்த உலக கிரியைகளை நான் பார்க்கிற பொழுது எனக்கு தேவையான ஞானத்தை, தேவ ஞானத்தை, இந்த லௌகிக ஞானத்தை வெல்லக்கூடியதான தேவ ஞானத்தை கர்த்தரே எனக்கு தருகிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளும் ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியின் எல்லைகள் எங்கும் உள்ள ஒவ்வொரு மனுஷர்களும் அறிந்து கொள்ள வேண்டியதாயிருக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே நாம் எடுத்து வாசிப்போம் என்று சொன்னால் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், அதுல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம், கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்தை அவன் தொழுது கொள்ளும் பொழுதே அவனுக்கு விடுதலை உண்டு. அந்த மனிதனுக்கு பூரண விடுதலையே உண்டு. அவன் சிச்சைகளிலிருந்து, அவனுடைய போராட்டங்களிலிருந்து, அவன் குழப்பங்களிலிருந்து அவன் விடுதலையாக்கப்பட வேண்டிய அத்தனை காரியங்களிலும் கர்த்தர் அந்த மனுஷனுக்கு என்ன செய்கிறாரா, விடுதலையை கொண்டு வருகிறவராய் இருக்கிறார். இந்த பூமியில வேற எங்கேயும் நீங்க அந்த விடுதலையை உணரவே முடியாது. இன்றைக்கு நமக்காக இந்த மண்ணில, இந்த பூமியில அவருடைய பரிசுத்த இரத்தத்தை சிந்தி நம்மை ஆண்டவர் மீட்டெடுத்திருக்கிறார். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. ஆகையினாலதான் இன்றைக்கு அநேகர் என்ன பண்ணுகிறாங்க, ரத்தத்தை சிந்த முடியாம மற்ற காரியங்கள்ல வீட்டு வாசல்ல பாருங்க, சின்னதா ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சிருப்பாங்க. அதுல பாருங்க ஒரு சிகப்பை தடவி வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அது ரத்தத்திற்கு அடையாளம். ஆனால் ரத்தத்திற்கு அது அடையாளம் அல்ல. நீங்களும் நானும் பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவருடைய பரிசுத்த ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேகர் என்ன செய்வாங்க, பலிகளை கொடுக்க விரும்புவார்கள். ஆனால் தேவன் விரும்புகிற பலி என்ன தெரியுமா? ஒன்றே ஒன்றுதான், ஸ்தோத்திர பலிகள், துதியின் பலிகளை அவர் விரும்புகிறவராய் இருக்கிறார்.
துதிக்கு அவர் பயப்படத்தக்கவராய் இருக்கிறார். துதியின் மத்தியிலே அவர் வாசம் செய்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். அன்பானவர்களே, இன்றைக்கு அநேக என் குடும்ப தலைமுறையின் சாபங்கள் மாற வேண்டும், என் குடும்பத்தில் ஒரு நன்மை நடக்க வேண்டும், என் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் மாற வேண்டும், என் பிள்ளைகள் என் சந்ததிகள் நலமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு அநேகர் பலியை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய இரத்தத்தை செலுத்த முன் வராதபடிக்கு ஏதோ ஒரு மிருகங்கள், எதையோ ஒரு தா ஜீவன்களை என்ன செய்கிறார்கள் அவர்கள் தானமாய் பலியாய் சிந்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த உலகத்திலே நீங்களும் நானும் ரட்சிக்கப்படும்படிக்கு தன்னுடைய சொந்த இரத்தத்தை இந்த பூமியின் மேல சிந்தி, அவர் ஒரு பாவமும் செய்யாத போது, ஒரு பாவத்தையும் அறியாத போது கர்த்தர் நமக்காக பாவ பலியானார் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தினதுனாலே இன்றைக்கு நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம், நீதிமான்களாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். ஒன்றுக்கும் தகுதி இல்லாதவர்கள், என்னிடத்துல இந்த தகுதி இருக்கிறது ஆகையினால் நான் நீதிமானாய் இருக்கிறேன் என்று சொல்லாத சொல்ல முடியாதபடிக்கு தேவரீர் நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட அதிசயங்களை செய்திருக்கிறார் என்று சொன்னார். தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாக நமக்கு என்ன செய்திருக்கிறார்? பூரண விடுதலையும் பூரண ரட்சிப்பையும் தந்திருக்கிறார். அவருடைய சமூகத்திலே முழங்கால்கள் முடங்க வேண்டும். அதற்கு ஈடாக இன்றைக்கு மனிதர்கள் செலுத்துகிற எந்த பலியையும் ஆண்டவர் விரும்புவதில்லை. அதனாலதான் ஒரு கூட்ட அறியாமையின் ஜனங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்வார், எதையாகிலும் பலி செலுத்த வேண்டும், என்னுடைய பாவம் நீங்கணும், சாபம் நீங்கணும், என்னுடைய கஷ்டம் நீங்கணும், என்னுடைய வியாதி நீங்க வேண்டும், என் பரம்பரை சாபங்கள் நீங்க வேண்டும் என்று சொல்லி ஏதாகிலும் ஒரு விடுதலையை நான் கண்டுவிட மாட்டேனா என்று சொல்லி இன்றைக்கு அறியாமையின் ஜனங்கள் அநேக காரியங்களிலே மூடத்தனமான காரியங்களை பின்பற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நீங்களும் நானும் தேவனுடைய சமூகத்திலே தேவன் யார் என்று சொல்லி அறிந்தவர்களாய் இருக்கிறோம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறபடி அவருடைய அன்பை ருசித்தவர்களாய் இருக்கிறபடியினாலே அறியாத ஜனங்களுக்காகவும் நம்மை நாம் பார்க்கிற ஜனங்களுக்காகவும் நாம் பேசுகிற ஜனங்கள் நாம் கடந்து போகிற ஜனங்களுக்காகவும் நீங்களும் நானும் தேவனுடைய சமூகத்திலே முழங்கால்களை முடக்காமல் போனால், அல்லேலூயா, இன்றைக்கு நாம் உணர்ந்து செல்வோம். என் முழங்கால்கள் முடங்க வேண்டும். நான் அறிந்திருக்கிறேன் கர்த்தர் யார் என்பதை நான் ருசித்திருக்கிறேன். நான் பெற்ற ஸ்லாகியம், நான் பெற்ற அன்பு, நான் பெற்ற வரங்கள், நான் பெற்ற எல்லா சமாதானங்கள், இந்த உலகம் தரக்கூடாத சமாதானத்தை இயேசு கிறிஸ்து நமக்கு தரக்கூடியவராய் இருக்கிறார். நீ தேடும் நிம்மதி அது இயேசுவின் இடத்துல உண்டு என்று சொல்லி நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோம். அந்த செய்தியை இன்றைக்கு அநேகருக்கு நாம் சுவிசேஷமாய் கொண்டு செல்வோம் என்று சொன்னால், அந்த ஜனங்களுக்காக தேவனுடைய சமூகத்திலே நீங்களும் நானும் முழங்கால் போடுவோம் என்று சொன்னால், அவர் ஒருவரே ரட்சிப்பின் வல்லமையுள்ள தேவன். அவருடைய சமூகத்திலே நம்முடைய முழங்கால்கள் முடங்க வேண்டும். இன்றைக்கு மனிதர்களுக்கு முன்பதாக தங்கள் சூழ்நிலை எப்படியும் மாறிவிடாதா, என் காலநிலைகள் உயர்வடைந்து விடாதா, நான் இப்படியே வாழ்ந்து விடுவேனா, என்னுடைய சூழ்நிலைகள் கண்டிப்பாக மாற வேண்டும் என்று சொல்லி அநேக மனிதர்கள் முழங்கால்களை எங்கெங்கோ முடக்கி கொண்டு தன்னை தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அன்பான ஜனங்களே, உங்கள் முழங்கால்கள் தேவ சமூகத்திலே முடங்கும் என்று சொன்னால், உங்கள் முழங்கால்கள் தேவனுடைய சமூகத்திலே அது முடங்கும் என்று சொன்னால், தேவன் உங்களை எவ்வளவு வல்லமையாய் உங்களுடைய ஜெபங்களை கேட்கிறவராய் இருக்கிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் பதினாலு பதினொன்றுல நம்ம வாசிக்கிறோம், அந்தப்படி முழங்கால் யாவும் எனக்கு முன்பதாக முடங்கும், நாவுகள் யாவும் தேவனையே அறிக்கை பண்ணும் என்று சொல்லி ஜீவனை கொண்டு உரைக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இதைத்தான் நம்ம ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஐந்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றுலையும் நாம் வாசிக்கிறோம். தேவனுக்கு முன்பதாக நம்முடைய முழங்கால்கள் முடங்க வேண்டும். தேவன் யார் என்பதை, தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை, அவர் நல்லவராய் இருக்கிறார், பூமி எங்கும் சுற்றி அவர் நன்மை செய்யும்படியாகவே சுற்றி திரிந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது அல்லவா? அந்த நன்மையை நீங்களும் நானும் உணர்ந்திருக்கிறோம் அல்லவா? அந்த நன்மையை இன்னும் அநேகருக்கு நாம் சொல்ல வேண்டும் அல்லவா? ஆகையினால இன்றைக்கு தேவனுடைய சமூகத்திலே நாம் முழங்கால்களை பிறருக்காகவும் முடக்குவோம். நமக்காக ஆண்டவரே எனக்கு இதைத்தாரும் அதைத்தாரும், எனக்கு இவற்றை கொடும் அவற்றை கொடும், இதெல்லாவற்றையும் நிறுத்தி தேவனே நீர் என்ன விரும்புகிறீர், நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்று சொல்லி நாம் கேட்பவராய் இருக்கிறோம் என்று சொன்னால், கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாய், கர்த்தர் விரும்புகிற வண்ணமாய் வாழுகிறவர்களாய் இருப்போம். இயேசுவின் நாமத்தினாலே வானோரும் பூலோகத்தோர் பூமியின் கீழோரும் முழங்கால் யாவும் முடங்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர்களுடைய முழங்கால்கள் யாவும் இந்த பூமியிலே முடங்கும். பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று சொல்லி நாவுகள் யாவும் என்ன செய்யுமா? அறிக்கை பண்ணுமா. எல்லா நாமத்திற்கும் மேலான அவருடைய நாமத்தை நாம் ஒன்று சேர்ந்து துதித்து ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி கொண்டே இருக்கும்படிக்கு கர்த்தர் நம்மிடத்துல விரும்புகிறார்.
அவருடைய நாமம் மேலானது. அவரை நோக்கி பார்க்க வேண்டும். அவருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். அவருக்கு முன்பதாக நம்முடைய முழங்கால்களை நாம் முடக்குகிற பொழுது நிச்சயமாகவே நிச்சயமாகவே நம் வாழ்க்கையில பெரிய விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். தேவன் தருகிற விடுதலை அது மகா உன்னதமானது, அது மகா ஸ்லாகியமானது, அது பயங்கரமானது என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். அதை நாம் வேறெங்கிலும் பெற்றுக்கொள்ள முடியாது. தேவன் நம்மை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதிக்கிறவராயிருக்கிறார். நம்மை நடத்த திட்டமிட்டவராய் இருக்கிறார். நம்முடைய ரட்சிப்பு தேவனாலே, நம்முடைய விடுதலை தேவனாலே என்று சொல்லி ஒரு உணர்வுள்ள ஒரு ஜனக்கூட்டமாய் நாம் எங்கே நம்முடைய முழங்கால்களை முடக்குகிறோம்? மனிதர்களுக்கு முன்பதாகவா, அல்லது சூழ்நிலைகளுக்கு முன்பதாகவா, அல்லது காரியங்களுக்கு முன்பதாகவா? நான் எங்கே என்னை முடக்கி கொண்டிருக்கிறேன்? ஒருவேளை என் சூழ்நிலையை நான் காரணம் காட்டிட்டு ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்லி நான் முடங்கி போய் மூலையில நீங்க இன்றைக்கு கிடப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவர் உங்களோடு பேசுகிற ஒரு காரியம், நீ முழங்காலை முடக்க வேண்டிய ஒரு இடம் உண்டு. நீ விடுதலையாக்குகிற, உன்னை விடுதலையாக்குகிற ஒரு தேவன் உண்டு. உன் பாவங்கள் கழுவப்பட, உன் அக்கிரமங்கள் கழுவப்பட, நீ கழுவி சுத்திகரிக்கப்பட உனக்காக விலையேற பெற்ற ஒரு இரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. உனக்காகவே உனக்காகவே நீ விடுதலையாகும்படியாக, நீ மறுவாழ்வு வாழும்படியாக, நீ ஆண்டவருக்கு சித்தமானவைகளை செய்யும்படியாக, கர்த்தருடைய நாமத்தினாலே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாறும்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் அவருடைய சமூகத்திலே முழங்கால்களை முடக்குகிற ஒவ்வொரு மனுஷர்கள் மேலும் அவருடைய தயவை வைத்து நடத்துகிறபடியாய் அவர் நடத்துகிறவராகவே இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். கர்த்தர் சொன்னபடி சீயோன் பர்வதத்திலும் எருசலேமிலும் கர்த்தர் வரவழைக்கும் மீதியாய் இருப்பவர்களிடத்தில் ரட்சிப்பு உண்டாயிருக்கும் என்று சொன்னது போல கர்த்தர் நம்மிலே இன்னும் பயங்கரமான இன்னும் பயங்கரமான கிருபைகளை, கிரியைகளை, விடுதலைகளை கட்டளையிட வல்லமையாயிருக்கிறார். தேவனை தொழுது கொள்ளுகிற மனிதன் ரட்சிக்கப்படுவான், அவன் விடுதலையாக்கப்படுவான். அவனுடைய முழங்கால்கள் தேவனுக்கு முன்பதாக முடங்கும் என்று சொன்னால் ஆண்டவர் அவனை பலப்படுத்தி அவனுக்கு சகாயம் செய்கிறவராயிருக்கிறார். இந்த வார்த்தையின்படி இந்த நாளிலும் இந்த மூன்றாவது உபவாச வேளையிலும் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. இந்த மூன்றாவது உபவாச வேளையிலே கர்த்தர் ஞாயிறு பரிசுத்த ஆராதனை வேளையிலே நாம் ஒன்று கூடி வந்திருக்கிறோம். நாளை தினத்திலே நமக்கு நான்காவது உபவாச வேளை உண்டு. சரியாய் நீங்கள் அதிலே நேரத்தோடு கலந்து கொள்ளும்படி நான் உங்களை ஆசிர்வதிக்கிறேன்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.